கிறிஸ்மஸ் அன்னைக்கு மொதல் நாள் நைட்டு, அதாவது மறாத நாள் கிறிஸ்மஸ்ஸு, அதுக்கு மொதல் நாள் நைட்டு இப்போ எங்கள் ஊரில் வந்து பெரிய சர்ச்சு இதுதான். இங்கே ஒரு நாலஞ்சு சர்ச்சு குட்டி குட்டியாக இருக்குது. பட் அங்கே கிராண்டாக இருக்காது, இங்கே அதை விட பயங்கரமாக இருக்கும்னு நினச்சிட்டு நாங்கள் வந்தோம். அதே மாதிரியே நல்லா லைட்டிங் செட்டிங்லாம் போட்டு பக்காவாக பெருசாக பண்ணியிருந்தாங்க. பார்த்தா ஒரு மனுஷன் மக்களும் காணோம். ஏன்னா நாங்கள் வந்தது மணி 7, ஆனால் 11 மணிக்கு மேலே வந்திருந்தால் எல்லோரும் வந்திருந்துருப்பாங்க. நாங்கள் அப்படியே போயிட்டு எல்லா இடத்துலையும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது, அலங்காரம் இன்னும் பண்ணிகிட்டு இருக்காங்க. குட்டி குட்டி இயேசு பிறக்கறதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக செஞ்சிகிட்டு இருந்தாங்க, திரை போட்டு. அப்புறம் நாங்கள் போயிட்டோம். திரும்ப என் பையன் அன்றைக்கி கிறிஸ்மஸ் அன்றைக்கி ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தான், எனக்கு கொண்டு போய் காட்டு, கிறிஸ்மஸ் தாத்தா பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லி. சரிடா கிளம்புடான்னு சொல்லி திரும்பவும் அன்றைக்கி நைட்டு தான் போனோம். சரி இருப்பாங்கன்னு நினச்சிட்டு நான் போனேன். பார்த்தா நேற்று போன மாதிரி எல்லா சர்ச்சுமே க்ளோஸில் இருக்குது. கொண்டு போய் கொண்டு போய் காட்டிகிட்டு வந்தார். ஐயோ எல்லாம் மூடிச்சா மூடிச்சான்னு அழுதுட்டு இருந்தான். அப்புறம் நேற்று சர்ச்சு, நேற்றுக்கு எந்த சர்ச்சுக்கு வந்தோமோ அதே சர்ச்சு, பெரிய சர்ச்சு. பார்த்தா இது மட்டும் கொஞ்சம் திறந்துருந்தது. உள்ளே நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் குட்டி குட்டியாக அப்புறம் நேற்று செஞ்சாங்கல்ல குட்டி குட்டி இயேசு எல்லாம், அதெல்லாம் வச்சு அலங்காரம்லாம் பண்ணி பஞ்செல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நிறைய பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நாமளும் ஃபோட்டோ எடுக்குமே அப்படின்னு பையனை மட்டும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அலங்கார செட்டிங்ஸ் எல்லாம் நல்லா பக்காவாக இருந்தது. பார்த்துட்டு அப்புறம் உள்ளே இயேசு சாமி பார்த்தோன்னா, இது பகலில் பார்த்தா நல்லா இருந்திருக்கும். பயங்கரமாக அலங்காரம் பண்ணி சூப்பராக இருந்தது, பெரிய ஹாலு. சரி என் பையன்கிட்ட இதாண்டா ஏசாமி அப்படின்னு சொல்லி காட்டி விட்டு அவன் கும்பிட்டுட்டு இருந்தான். அப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு. கிறிஸ்மஸ்.